ஆரம்ப நாட்களிலே திறன் மிகுந்த ராக்கெட்டை பெற்றிராத அமெரிக்கா சாட்டன் ஒன் பி ராக்கெட்டை வெற்றிகரமாக உருவாக்கி புதிய அப்பலோ விண்கப்பலில் மூன்று வீரர்களை வைத்து செலுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே சோதனைகளை நடத்த திட்டமிட்டிருந்தது. மறுபுறத்தில் ரஷ்யாவோ சோயூஸ் எனும் பெரிய விண்கப்பலை புதிதாக உருவாக்கி சோதிக்கவும் திட்டமிட்டிருந்தது. அந்த நேரத்தில் இரு நாடுகளையும் துயரம் தாக்கியது. அமெரிக்கா புதிய அப்பல்லோ விண்கப்பலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பிப்ரவரியில் சோதிக்க திட்டமிட்டிருந்தது. இதற்கு ஒத்திகை போல ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி என்று ராக்கெட்டை நிறுத்தி அதன் உயரே ஒயிட், கிரிசம், சாஃபே ஆகிய மூன்று விண்வெளி வீரர்களும் அப்பல்லோ விண்கப்பலில் உட்கார வைக்கப்பட்டிருந்தார்கள். அன்றைய தினம் ராக்கெட்டை விண்வெளியில் செலுத்த திட்டமிடப்படவில்லை. வெறும் ஒத்திகை பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே அப்பல்லோ களத்துக்குள்ளே திடீரென தீப்பற்றி கொண்டது. அந்த மூன்று பேரும் பதினான்கு வினாடிகளுக்குள் உயிரிழந்தார்கள். மின்சார ஒயரிங்கில் கோளாறு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று கருதப்பட்டது. அதே நேரத்தில் ரஷ்யாவில் புதிதாக உருவாக்கப்பட்ட சோயுஸ் விண்கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி செலுத்தப்பட்டது. கோமரோவ் அதில் ஏறிச் சென்றார். அவர் பூமியை பதினெட்டு முறை சுற்றி முடிந்த பிறகு விண்கப்பல் கீழே இறங்க துவங்கியது. விண்கப்பலை மெதுவாக தரையிறங்க உதவுகின்ற பாராசூட் சரியாக விரியாததன் காரணமாக அது வேகமாக வந்து தரையில் மோதியதால் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இந்த விபத்துகள் காரணமாக அமெரிக்காவிலும் ரஷ்யாவிலும் விண்வெளி திட்டங்கள் பின்னடைவு கண்டன. விபத்தின் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முழுதும் அமெரிக்கா ஆளுடன் கூடிய விண்கப்பல் எதையும் செலுத்தவில்லை. அப்பல்லோ களத்தில் தகுந்த தீத்தடுப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அதற்கு பிறகுதான் அப்பல்லோ திட்டம் தொடரப்பட்டது. ரஷ்யாவின் இரண்டாவது சோயுஸ் விண்கப்பல் இந்த விபத்துக்கு ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகுதான் செலுத்தப்பட்டது. ஆளில்லாத விண்கலங்களை பொறுத்தவரையில் அவை குறித்த திட்டங்கள் எல்லாம் தடையின்றி நீடித்துக் கொண்டுதான் இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூன் மாதத்திலே ரஷ்யாவின் வெனிரா போர் விண்கலம் வெற்றிகரமாக வெள்ளியில் இறங்கியது. ரஷ்யாவின் இரு விண்கலங்கள் விண்வெளியில் இணைந்து பிரிந்து அவற்றில் ஒன்று பத்திரமாக பூமியில் வந்தும் இறங்கியது. அமெரிக்கர்கள் செலுத்திய ஆர்பிட்டர், சர்வேயர் விண்கலங்கள் சந்திரனை ஆராய்ந்தன. குறிப்பாக சர்வேயர் சிக்ஸ், சர்வேயர் செவன் ஆகிய விண்கலங்கள் சந்திரனின் மண்ணை பரிசோதித்து தகவல் அனுப்பின. மறு ஆண்டிலே ரஷ்யா செலுத்திய சோன் ஃபைவ் விண்கலம் சந்திரனை சுற்றிவிட்டு பூமிக்கு திரும்பி இந்திய பெருங்கடலில் இறங்கியது. ரஷ்ய மண்ணில் இறங்காமல் கடலில் வந்து இறங்கிய ஒரு சில ரஷ்ய விண்கலங்களில் இதுவும் ஒன்று. இது நடந்த சில மாதங்களுக்கு பிறகு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு டிசம்பர் வாக்கிலே மூன்று அமெரிக்க விண்வெளி வீரர்கள் அப்போலோ எயிட் விண்கப்பல் மூலம் சந்திரனை நோக்கி புறப்பட்டார்கள். சந்திரனில் இறங்காமல் அவர்கள் சந்திரனை சுற்றிவிட்டு பூமிக்கு திரும்பினார்கள்.
அதை போல சந்திரனில் ரஷ்யர்களை இறக்க ரஷ்யா திட்டம் வைத்திருக்கிறதா என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கிய போது தெரியவில்லை. அந்த ஆண்டு ஜனவரியில்தான் ரஷ்யாவின் சோயுஸ் போர், சோயுஸ் ஃபைவ் விண்கப்பல்கள் விண்வெளியில் ஒன்றாக இணைந்து சுற்றின. விண்வெளி வீரர்களை கொண்ட இரு விண்கப்பல்கள் விண்வெளியில் இணைந்தது அதுதான் முதல் முறை. சந்திரனில் போய் இறங்கும் திட்டத்தில் அடுத்தடுத்து பல கட்டங்களில் முன்னேறிய America Apollo nine, Apollo ten விண்கப்பல்களை சந்திரனை நோக்கி செலுத்தி இறுதிக்கட்ட பரிசோதனைகளை மே மாதத்துக்குள்ளாக முடித்துவிட்டது. ஒரே லட்சியத்துடன் கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த பயணிகளுக்கு முத்தாய்ப்பாக அப்பல்லோ லெவன் விண்கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜூலை பதினாறாம் தேதி சந்திரனை நோக்கி செலுத்தப்பட்டது. ஜூலை இருபதாம் தேதி அமெரிக்க விண்வெளி வீரர்களான நீல் ஆம்ஸ்ட்ராங்கும் பஸ் ஆல்ட்ரினும் சந்திரனில் அடியெடுத்து வைத்தார்கள். அமெரிக்காவின் இந்த சாதனையை உலகமே வியந்து பாராட்டியது. கடைசி வரை ரஷ்யர்கள் சந்திரனுக்கு விண்வெளி வீரர்களை அனுப்புவதற்கு முயற்சி செய்யவே இல்லை. சந்திரனுக்கு ஆளை அனுப்ப வேண்டிய அவசியமே இல்லை என்று நடுநடுவே கூடி வந்த ரஷ்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது செப்டம்பரில் லூனா சிக்ஸ்டீன் விண்கலத்தை சந்திரனுக்கு அனுப்பியது. அது சந்திரனில் இறங்கி அங்கு பள்ளம் தோண்டி அங்கிருக்கும் மண்ணையும் கல்லையும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தானாக கிளம்பி ரஷ்யாவில் வந்து இறங்கியது. அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான போட்டா போட்டி என்பது சந்திர மண்டல பயணத்துடன் முடிந்துவிடவில்லை என்றாலும் கூட மற்ற நாட்டை விட தாங்கள்தான் விண்வெளி துறையில் மிக முன்னேறியவர்கள் என்று ரஷ்யாவோ அமெரிக்காவோ பிரமாதமாக காட்டிக்கொள்ள வேண்டிய கட்டத்தையெல்லாம் தாண்டி அனுபவ முதிர்ச்சியையும் பெற்றுவிட்டார்கள். இந்த அனுபவ முதிர்ச்சியின் விளைவாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலையில் ரஷ்ய சோயுஸ் விண்கப்பலும் அமெரிக்க அப்பல்லோ விண்கப்பலும் விண்வெளியில் ஒன்றாக இணைந்தன. இரண்டு விண் வல்லரசுகளின் ஒத்துழைப்பின் சின்னமாக உலகை பலமுறை சுற்றி வந்தன. இந்த இரண்டு நாடுகள் இடையே கடும் போட்டா போட்டி இருந்ததாக கருதப்பட்ட நாட்களில் கூட ஒன்றின் அனுபவம் மறைமுகமாக மற்றொன்றுக்கு உதவியது. உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ஆளற்ற ரஷ்ய லூனா தேர்ட்டீன் விண்கலம் சந்திரனில் மெதுவாக தரையிறங்கி சந்திரனின் உறுதியான நிலப்பரப்பில் உட்கார்ந்து சந்திர நிலத்தின் அடர்த்தி பற்றிய தகவல்களை அனுப்பிய போது அப்போலோ விண்கலத்தை பல கோடி டாலர் செலவில் உருவாக்கி வந்த அமெரிக்க நிபுணர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். ஏனென்றால் சந்திரனின் நிலப்பரப்பு ஒருவேளை புதைசேறு போன்று இருக்கலாம் என அதுவரையும் ஐயம் இருந்து வந்தது. அப்படிப்பட்ட நிலையில்தான் சந்திரனுக்கு அனுப்பப்படுகின்ற விண்கலம் புதையுண்டு போய்விடலாம் என்ற அச்சமும் அவர்களுக்கு இருந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிறகு சோவியத் ரஷ்யாவில் கம்யூனிசம் வீழ்ந்து நாடு துண்டாக்கப்பட்டாலும் ரஷ்யா என்று புதிதாக உருவான நாடு விண்வெளி துறையில் சோவியத் ரஷ்யா அடைந்த முன்னேற்றத்தை இன்று வரை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இப்போது ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்தே பல விண்வெளி ஆராய்ச்சிகளை செய்கிறார்கள். இந்த இரு நாடுகளையும் இத்துறையிலே ஓரளவுக்காவது நெருங்கக்கூடிய அளவுக்கு அடிப்படை வள வசதிகளை பெற்றுள்ள நாடுகள் என்றால் அது இந்தியாவும் சீனாவும் தான். விண்வெளி துறையில் ஈடுபடுவது என்பது அதிக செலவு பிடிக்கக்கூடிய விஷயம். எனவேதான் பிரிட்டன், பிரான்ஸ் முதலான ஐரோப்பிய நாடுகள் கூட்டாக சேர்ந்து ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தை அமைத்திருக்கின்றன. ஜப்பானும் விண்வெளி ஆராய்ச்சியில் முன்னேறி கொண்டு வருகிறது. ஜப்பான், சீனா, இந்தியா ஆகிய மூன்று நாடுகளுமே அமெரிக்கா, ரஷ்யாவை தொடர்ந்து சந்திரனுக்கு ஆளில்லாத விண்கலங்களை அனுப்பும் திட்டங்களிலும் ஈடுபட்டார்கள். ரெண்டாயிரத்தி ஏழில் ஜப்பானும் அடுத்து சீனாவும் அதற்கு பின்பு இந்தியாவும் சந்திரனை நோக்கி விண்கலங்களை அனுப்பினார்கள். அதே போல பூமியை சுற்றிலும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில்தான் இணை சுற்று செயற்கைக்கோள்களுக்கு இடம் இருக்கிறது. உலகின் மிக முன்னேறிய நாடுகள் ஏற்கனவே அதிகமான செயற்கைக்கோள்களை செலுத்தி விண்வெளியில் நிறைய இடத்தை பிடித்து கொண்டு விட்டார்கள். ஜெனீவாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் நடந்த யுனிஸ்பேஸ் எனும் சர்வதேச மாநாட்டிலே வளரும் நாடுகள் இது பற்றி ஆட்சேப குரல் கூட எழுப்பினார்கள். வளர்ந்த நாடுகள் அனுப்பியிருக்கும் இணை சுற்று செயற்கைக்கோள்களில் அவ்வப்போது ஒரு சில செயலிழந்து போகும் போது அவற்றின் இடம் வளரும் நாடுகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்று அந்த மாநாட்டிலே கூறப்பட்டது. ஒரே நாடு எதற்கு பல இணை சுற்று செயற்கைக்கோள்களை பெற்றிருக்க வேண்டும் என்று ஆட்சேபமும் எழுப்பப்பட்டது. சில நாடுகள் தங்கள் நிலப்பகுதிக்கு மேலாக உள்ள விண்வெளி தங்களுக்கு மட்டுமே அதிகார உரிமை உள்ள பகுதி என்று கூட சொல்ல ஆரம்பித்தார்கள். அதே சமயம் இந்த வகை உரிமை என்பது நிலைநாட்டப்பட முடியாத உரிமை என்பதிலும் சந்தேகமில்லை. இருந்தாலும் இந்த விதமான பேச்சுக்கள் உலகின் நாடுகள் விண்வெளித்துறையை ஒரு சில நாடுகளின் ஏகபோகத்துக்கு விட தயாராக இல்லை என்பதை காட்டுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.